சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நிறைய ப்ரோக்ராம்ல நீங்க சுக்கிரன் கர்மா இருக்கிற குடும்பத்துல இருக்கிற ஆண்கள் வந்து பெண்கள் கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு நிறைய வீடியோல விழிப்புணர்வு கொடுத்துருக்கீங்க.
ஓகே.
இப்போ ஒரு பெண்ணுக்கே சுக்கிரன் கர்மா இருந்தா அவங்க பாதிப்பு பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க சுக்கிரன் கர்மாவால் அப்படின்னு இருக்கும்போது அவங்களுக்கு சேஃப்டியா இருக்கிறதுக்கான ஒரு கைடன்ஸ் ஏதாவது இருக்குங்களா ஜென்ரலா?
ம் ம் ரெண்டு விதத்துல வந்து சுக்கிரன் கர்மா கொண்ட பெண்கள் பிளஸ் அந்த குடும்பம், அந்த குடும்பம் வந்து ரெண்டே ரெண்டு விதத்துல அவங்க வந்து கொஞ்சம் அலர்ட்டா இருந்தாங்க, கொஞ்சம் வந்து எச்சரிக்கையோடு இருந்தாங்க, கொஞ்சம் அவங்களுடைய பழக்க வழக்கங்களை மாத்திக்கிட்டாங்க அப்படின்னா சுக்கிரன் கர்மா சம்பந்தப்பட்ட பாதிப்புல இருந்து பெரிய பெரியதளவு தங்களை வந்து தற்காத்துக் கொள்ள முடியும். ஓகேங்களா? இப்போ இந்த சுக்கிரன் கர்மா அப்படின்னு சொன்னதும் நமக்கு வந்து மைண்ட்ல ஞாபகத்துக்கு வர விஷயம் என்ன? கல்யாணம் இல்லைங்களா?
ஆமா.
திருமண வாழ்க்கை. இது இல்லாம சுக்கிரன் கர்மான்னு சொன்னதும் நமக்கு அடுத்து நமக்கு ஹிட் ஆகக்கூடிய விஷயம் அல்லது அடுத்து நமக்கு ஞாபகத்துக்கு வரக்கூடிய விஷயம் வந்து என்னன்னு தெரியுங்களா? ஆஹ் கேளிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க, பாத்துக்கீங்களா? என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் கர்மான்னு சொன்னதும் சுக்கிரனுடைய காரகத்துவம் சொன்னதும் ரொம்ப முக்கியமா இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வரும் எல்லாருக்கும், என்னன்னு தெரியுங்களா? அது வந்து ட்ரெஸ், ஆடை அலங்காரம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு சுக்கிரனுடைய ஏரியா.
ஆமா.
இந்த மூன்று விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? கேளிக்கைகள், அது சினிமாவாகட்டும் அல்லது பீச்சுக்காகட்டும் பார்ட்டி ஆகட்டும் அவுட்டிங் போறதா இருக்கட்டும் ஒண்ணு, ஆடை சம்பந்தப்பட்ட விஷயம் ஒண்ணு, ரெண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த மூன்று விஷயத்திலும் சுக்கிரன் கர்மா சம்பந்தப்பட்ட பெண்கள், நீங்க கேட்ட மாதிரி அந்த சுக்கிரன் கர்மால பிறந்த பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அதுக்கு என்னென்ன நட்சத்திரம்ன்றதை நான் சொல்லிடுறேன். திருவாதிரை, சித்திரை, திருவோணம். இதை நம்ம ஏற்கனவே பல ப்ரோக்ராம்ல சொல்லியிருக்கோம், இருந்தாலும் நான் ரிப்பீட் பண்ணிடுறேன். திருவாதிரை நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரமும் சுக்கிரனுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரத்துல ரிப்பீட்டடாக ஆண்கள் பெண்கள் ஒரு குடும்பத்துல பிறந்துகிட்டே இருக்கிறாங்கன்னா அந்த குடும்பமே, அந்த பரம்பரையே சுக்கிரனுடைய கர்ம பதிவை கொண்ட பரம்பரை, பெண் சாபத்தை கொண்ட பரம்பரை. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோமா? Okay, right. இப்போ இந்த பரம்பரையில பிறந்த பெண்கள், ஓகேங்களா, குறிப்பா இந்த நட்சத்திரத்துல பிறந்த பெண்கள் சுக்கிரன் கர்மாவிலிருந்து அவர்களை தற்காத்துக் கொள்வது எப்படி அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன தெரியுங்களா? ஆஹ் ஆடை சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கு இல்லையா, நம் உடுத்தும் ஆடை.
ஆமா.
உடுத்தும் ஆடை வந்து பொதுவா எல்லாரும் என்ன நினைச்சுப்பாங்கன்னா, ஆஹ் பொதுவா எல்லாரும் என்ன பேசுவாங்க அப்படின்னா, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அது வந்து தனி மனித சுதந்திரம் சார், அவங்கவுங்களுக்கு பிடித்த மாதிரியான ஆடை அணிகிறதுன்றது அவங்களுடைய சுதந்திரம் தானே, அடிப்படை சுதந்திரம் தானே. ஆமா உண்மைதான், அது அடிப்படை சுதந்திரம் தான், அதை வந்து இங்க யாரும் தப்பு சொல்ல. ஆனா எந்த இடத்தில் நாம இருக்கிறோமோ அந்த இடத்திற்கு தகுந்த மாதிரி போல், அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி வந்து உடை உடுத்துவது அப்படின்றது வெறும் ட்ரெஸ் கிடையாது, ட்ரெஸ் கோடு இல்லைங்களா?
ஆமா.
ட்ரெஸ் கோடு நம்ம சொல்லுவோம். இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு குர்தாவோ அல்லது ஒரு பெரிய ஒரு பைஜாமாவோ அந்த மாதிரி நம்ம மாட்டிட்டு போறோம். இப்போ இல்ல ஒரு பட்டு வேஷ்டி சட்டையில போறோம். போ போகும்போதே நமக்கு வந்து நம்மளை பாக்குறவங்களுக்கு என்ன மாதிரியான அபிப்பிராயம் ஏற்படும்? இவங்க வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாங்க, இவங்க வந்து ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சிக்கு போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அபிப்பிராயம் ஏற்படும் இல்லையா? அதே மாதிரி நாம உடுத்துகின்ற உடை, அதை வச்சுதான் அந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் அப்படின்றது கிடைக்கும் இல்லையா?
ஆமா.
ஃபர்ஸ்ட் டைம் நம்மளை ஒருத்தவங்க பாக்குறாங்க அப்படின்னா இவங்க யாரு, இவங்க என்ன மாதிரியான ஆளு, இவங்க என்ன மாதிரியான பர்சனாலிட்டி, அதாவது நம்மளுடைய அந்த சொல்லுவாங்க இல்லையா பொருளாதார பின்புலம்னு, அந்த பொருளாதார பின்புலம் முதல் கொண்டு நம்மளுடைய கேரக்டர் முதல் கொண்டு நம்மளை பத்தி தெரியாதவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மளை ஐடென்டிஃபை பண்றது எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவாங்க? நம்மளுடைய ட்ரெஸ் கோடை வச்சு தான் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. அப்ப அப்படி இருக்கும் பட்சத்தில் மற்ற நட்சத்திரத்தெல்லாம் விட்டுருங்க, அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல மற்ற இருபத்தி நான்கு நட்சத்திரங்கள் விடுங்க. குறிப்பாக இந்த திருவாதிரை சித்திரை திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அல்லது அந்த நட்சத்திரம் சுத்தி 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 மனிதர்கள் இருக்கும் குடும்பத்தில் பிறந்த பெண்கள், சுக்கிரன் கர்மாவுடைய டிஎன்ஏல பிறந்த பெண்கள், இந்த உடை சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனத்தோட இருக்கணுமா? எப்படி கவனத்தோட இருக்கணும்னா, அதாவது அழகாக தன்னை அலங்கரிப்பது அப்படின்றது வேற, ஒரு மாதிரி கொஞ்சம் வல்காரிட்டியோட உடை அணிவதுன்றது வேற. வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு?
ஆமா, கண்டிப்பா.
ஆமா, அதாவது அழகா தெரியறது பியூட்டிஃபுல்னு சொல்லுவாங்க இல்லையா, அழகா தெரியறதுன்றது வேற, ஓகேங்களா? செக்ஸியாக ட்ரெஸ் பண்றது அப்படின்றது வேற. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ஆமா.
இதை பாக்குறவங்க எல்லாம் மேஜர் தான். சோ நம்ம அதை பத்தி வெளிப்படையா பேசலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஒரு ஒருத்தருடைய ஆடை, அந்த ஆடையினுடைய ட்ரெஸ் கோடு அது வந்து இன்னொருவருடைய மனதில் அதிகப்படியான நெகட்டிவான சஞ்சலத்தை தூண்டும் விதமாக, கெட்ட எண்ணத்தை தூண்டும் விதமாக அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகாம இருக்கும் அளவுக்கு அந்த லிமிட்ல வந்து ட்ரெஸ் பண்ணிக்கிறது அப்படின்றது மத்தவங்களை விட இந்த சுக்கிரன் கர்மால பிறந்தவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பாதுகாப்பு. இந்த மற்ற நட்சத்திரங்கள்லாம் விட்டுருங்க, இப்ப சுக்கிரன் கர்மாவே ஒரு குடும்பத்துல இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங்ஸ் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அவர்களுக்கு பெரிதளவு பாதிப்பு ஏற்படுவதில்லை. ஆனா சுக்கிரன் கர்மால பிறந்த குடும்பம், அதுவும் இந்த மூணு நட்சத்திரத்துல ரிப்பீட்டடா பிறக்கிற பெண்கள், அவங்க மற்றவங்களோட கம்பேர் பண்ணும் பொழுது இந்த மாதிரி கொஞ்சம் அந்த ட்ரெஸ்ல வந்து எந்த அளவுக்கு கொஞ்சம் வல்காரிட்டி அதிகமானதோ அந்த நேரங்கள்ல அவர்களுக்கு ஆண்களால, சமூகத்தால, சுற்றி இருக்கவங்களால அழுத்தமும் பாதிப்பும் சீண்டலும் ஏற்படுகின்றது. இதுதான் ஸ்டேட்மெண்ட். இப்போ ஆஹ் ஒண்ணு இல்ல, இப்போ நீங்க இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்கவங்கள சில பேர் வந்து, சில பேர் இல்ல பல பேர் அந்த மாதிரியான சீண்டல் அல்லது தொந்தரவுக்கு ஆட்பட்டு இருக்கலாம் அல்லவா? அந்த மாதிரி உடை காரணமாக அல்லது உடை வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டது காரணமாக அந்த மாதிரி தொந்தரவுக்கு ஆட்பட்டு இருக்கலாமா? அந்த மாதிரி தொந்தரவுக்கு நீங்க ஆட்பட்டு இருந்து உங்களுக்கு சுக்கிரன் கர்மா இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக நீங்கள் ஆமோதிக்கலாம். இங்க யாரும் வந்து அடிப்படை உடை சுதந்திரத்தை பற்றி இங்க பேசவே இல்லை. சுதந்திரம்ன்றது இருக்கு. ரெண்டாவது, நம்மை பற்றின சமூக மதிப்பீடுன்னு ஒண்ணு இருக்குல்ல, நம்மை பற்றின ஒரு அடிப்படை மதிப்பீடுன்னு இருக்கு இல்லையா, நான் என்ன கேரி பண்றதுன்னு இருக்கு இல்லையா, என்னை பற்றின சுய மதிப்பீடு, சமூக மதிப்பீடு, இது வந்து எதுல கரெக்டா தெரியும்னா என்னோட ட்ரெஸ்ஸிங்ஸ்ல தெரிஞ்சிடும்.
ஆமா.
ஆமாவா?
ம்.
அந்த ட்ரெஸ்ஸிங் வந்து அந்த ஒரு டீசன்சில இருக்கு மெயின்டைன் பண்றது மத்தவங்களை விட இந்த சுக்கிரன் கர்மா கொண்ட நட்சத்திரத்துல திருவாதிரை சித்திரை திருவோணம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட். அவங்க அதை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும். எந்த அளவுக்கு அவங்க அதை ஃபாலோ பண்ணாம உடையில வல்காரிட்டியை கொண்டு வர்றாங்களோ, கொஞ்சம் ஆபாசமாக கொண்டு போறாங்களோ, அந்த சென்ஸ்ல கொண்டு போறாங்களோ, அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து இந்த பாலியல் தொந்தரவு அல்லது அது சம்பந்தப்பட்ட அபியூஸ் அல்லது அது சம்பந்தப்பட்ட சீண்டல்கள் அவர்களுக்கு அதிகமாகும். இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்மா ஒண்ணு. ரெண்டாவது, கேளிக்கை நிகழ்ச்சிகள்னு இருக்கு இல்லையா, தேட்டர், சினிமா தேட்டர், பீச்சு, அந்த மாதிரி இடங்கள் நிறைய இடங்கள் இருக்கு இல்லைங்களா?
ஆமா.
ஓகே, அதை வந்து பகல் பகல் நேரத்துல போ போய் கண்டு கிடைக்கக்கூடிய நிகழ்ச்சிகளும் இருக்கு, இரவு நேர விருந்து உணவு அந்த மாதிரி நிகழ்ச்சிகளும் இருக்கு. முடிஞ்ச வரை இந்த திருவாதிரை, சித்திரை, திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த ரொம்ப அந்த லேட் நைட் இருக்கு இல்லையா, late night party, late night விருந்து ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி டைம் கொஞ்சம் அவர்கள் மற்றவர்களை விட கொஞ்சம் எச்சரிக்கையோட நடந்துக்கணும். நான் எச்சரிக்கைன்னு எந்த சென்ஸ்ல சொல்றேன்றது உங்களுக்கு நல்லா புரியும். எப்படின்னா, நீங்க எங்க போறீங்க எங்க வரீங்கன்றது உங்களுடைய சுதந்திரம். மறுபடியும் சொல்றேன், அது உங்களோட பிரைவசி, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா நீங்க எங்க எத்தனை மணிக்கு போக போறீங்க, எங்க எத்தனை மணிக்கு நீங்க வீடு வந்து சேர போறீங்க, நீங்க எங்க இருக்கிறீங்க அப்படின்றது நீங்க மத்தவங்களுக்கு தெரிவிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா உங்க வீட்டுக்கு தெரியணும்ல. இப்போ இன்னும் எல்லா பல வீடுகள்ல பாத்தீங்கன்னா ஆபீஸுக்கு போகும்போது லொகேஷன் போட்டு போவாங்க. அந்த பழக்கம் இருக்கா?
ஆமா.
ஏன் போட்டு போறாங்க? ஃபாலோ சந்தேகம் கிடையாது, இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்காக. பையன் ஆபீஸ் போறாரு, பொண்ணு வந்து ஆபீஸ் போறாங்க, இங்க இருக்காங்க, நைட்டு வந்து எவ்வளவு நேரம் ஆனாலும் வந்துருவாங்க, இங்கதான் ட்ரெயின்ல இருக்காங்க, இங்கதான் பஸ்ல இருக்காங்க. அது எதுக்காக? ஒரு சேஃப்டி மெஷருக்காக, பாதுகாப்பு கருதி நீங்க வந்து லொகேஷன் ஷேர் பண்றது. அந்த மாதிரி நீங்க வந்து அப்ப நீங்க இங்க இருக்கேன்றத செல்போன் மூலியமா, இன்னைக்கு டெக்னாலஜி நம்ம கையில இருக்கு, நான் இங்க இருக்கேன், நான் வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு இன்டிமேட் பண்றது, நான் பத்திரமாக தான் இருக்கின்றேன் அப்படின்றத சுத்தி இருக்கவங்களுக்கு உறுதிப்படுத்துவது. நீங்க சப்போஸ் எங்கேயாச்சும் நீங்க ஒரு இடத்துல மாட்டுறீங்க அப்படின்னா சுத்தி இருக்கவங்க டக்குன்னு உங்களுக்கு ஹெல்ப்புக்கு வரணும்ல.
ஆமா.
அப்படி வர்ற அளவுக்கு மத்தவங்களோட தொலை தொடர்பு அல்லது தகவல் தொடர்பு ரீதியாக கனெக்டட்ல இருக்கிறது. அந்த மாதிரி கொஞ்சம் பாதுகாப்பு நடவடிக்கைகள்ல இந்த சுக்கிரன் கர்மா சம்பந்தப்பட்ட ஆட்கள் பகல் நேரத்தை விட இரவு நேரத்தில் மிக மிக கவனத்தோடு இருக்க வேண்டும். சொல்றது உங்களுக்கு ஓரளவுக்கு புரியுதா?
புரியுதுங்க.
ஓகே, சோ முதல்ல வந்து உடை சம்பந்தப்பட்ட விஷயம் சொன்னேன். அதுக்கப்புறமா வந்து என்ன சொன்னேன்னா இந்த கேளிக்கை நிகழ்ச்சிகள் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை கலந்துக்கிறது, அதுவும் ராத்திரி நேரம் நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறத பத்தி இப்ப நம்ம பேசிட்டோம். Okay, right. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ரொம்ப ஹாட் டாபிக் இந்த இன்னைக்கு ப்ரோக்ராம்ல இதுதான். சுக்கிரன் கர்மால பிறந்த பெண்கள், திருவாதிரை, சித்திரை, திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள், அல்லது அந்த குடும்பத்துல ரிப்பீட்டடா இந்த மூன்று நட்சத்திரம் இருக்க பிறந்த பெண்கள், ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், தயவு செஞ்சு இன்னொரு பெண்ணை பற்றி, இன்னொரு பெண்ணின் சுய ஒழுக்கத்தை பற்றி இழிவாக பேசுவதோ அல்லது வந்து இந்த காசிப் பண்றதுன்னு சொல்லுவாங்கல்ல, பின்னாடி பேசுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பொண்ணை பாத்தியா, நான் நைட்டு வந்து நேத்து நைட்டு வந்து யாரோட வண்டியில போயிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாக் இருக்குல்ல, அந்த டாக்கை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க.
ஆமா. அது ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயே நடக்கும் நிறைய பேருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ்குள்ள நடக்கும், உங்களுடைய ஆபீஸ் கொலீக்ஸ்குள்ள நடக்கும், ஏமா குடும்பங்களுக்குள்ள நடக்குதுமா அது. குடும்பங்களுக்குள்ள வந்து இப்போ இப்போ வந்து ஒரு ஒரு பெண் வந்து அவங்க வீட்டு பெண்களா இருக்கலாம் அல்லது வெளியிலிருந்து வந்த பெண்களா இருக்கலாம், யாரா இருந்தாலும் இன்னொரு வீட்டு பெண்ணை பற்றி அல்லது சக குடும்பத்தாரனுடைய மகள், அந்த அந்த வயசு அந்த திருமண வயதை ஒட்டிய பெண்கள் இருப்பாங்க, திருமணமான புதிதில் வீட்டுக்குள்ள வந்த பெண்களா இருக்கலாம், ஒரு பொண்ணை பத்தி எதுவுமே தெரியாம, ஒரு பெண்ணினுடைய குணத்தை பற்றி எதுவுமே தெரியாமல் அந்த பெண்ணை பற்றி தரக்குறைவாக பேசுவது இருக்குல்ல, அவங்களுடைய குணத்தை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி பேசுறதுன்னு இருக்குல்ல, அந்த பொண்ணோட கேரக்டர் சரியில்லை, அந்த பொண்ணு வந்து நீங்க வந்து ரொம்ப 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 தப்பு, அந்த பொண்ணோட நீங்க பழகிறதே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணுடைய குணத்தை பற்றி உங்களுக்கு எந்த ஐடியாவும் இல்லாம அந்த பொண்ணை பத்தி தப்பா பேசி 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 எல்லார் மனதிலும் ஒரு எதிர்மறையான ஒரு பிம்பத்தை, நெகட்டிவ் இமேஜை உருவாக்குறதுன்னு இருக்குல்ல, அது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா?
ஆமா. ஆமா.
அது சாதாரண மனிதர்கள் செய்தாலே பாவம். சுக்கிரன் கர்மாவை சேர்ந்தவர்கள் ஏற்கனவே உங்க பரம்பரையில அந்த தப்பை பண்ணிட்டு தான் நீங்க இப்ப சுக்கிரன் கர்மால பிறந்திருக்கீங்க. ஒரு குடும்பம் திருவாதிரை சித்திரை திருவோண நட்சத்திரத்துல பிறக்குது அப்படின்னா அதுக்கான இண்டிகேஷன் என்ன தெரியுமா? நான் பல ப்ரோக்ராம்ல ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த குடும்பத்திலேயே பெண்களுடைய திருமண வாழ்க்கை சரியில்லை. ஆமாவா இல்லையா?
ஆமா.
நான் சொல்லியிருக்கேன் பல தடவை. நீங்க எந்த நீங்க எந்தெந்த குடும்பத்துல எல்லாம் திருவாதிரை நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் பிறந்திருக்க பிறந்திருப்பாங்க இல்லையா, அந்த குடும்பத்தையே நீங்க போய் பாருங்களேன். அந்த குடும்பத்திலேயே திருமண வாழ்க்கை சரி இருக்காதுமா. எப்படி சரி இருக்காதுன்றத சொல்றேன். தாய் வழி குடும்பம், தகப்பன் வழி குடும்பம் இருக்கும்ல. தகப்பனுக்கு கூட பிறந்தவங்க இருப்பாங்க இல்லையா, பெண்கள் இருப்பாங்க இல்லையா, தாய் வழி பெண்கள் இருப்பாங்க இல்லையா, பெரியமா சித்தின்ற மாதிரி இருப்பாங்க பாத்தீங்களா?
ஆமா.
அந்த சைட்லயே உங்க வீட்டு பரம்பரையில பிறந்த அந்த பெண்களுக்கே பெண்களே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு ரெண்டுல இருந்து மூணு பேருக்கு திருமண வாழ்க்கை சரி இருக்காது. ஒண்ணு வீட்டுக்காரர் வந்து சின்ன வயசுல தவறுறது, அப்படி இல்லைன்னா கணவன் கூட சண்டை போட்டுக்கிட்டு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு டிவோர்ஸ் ஆகி பிரிஞ்சிருக்கிறது, இல்ல கணவன் மனைவிக்குள்ள ஒழுங்கான ஒரு ரிலேஷனே இல்ல, இல்ல பேருக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருக்கிறாங்க. அந்த மாதிரி குடும்ப எந்த குடும்பம் எந்த பரம்பரையில பெண்கள் ரொம்ப வேதனை அனுபவிச்சிருக்கிறாங்களோ, எந்த குடும்பத்துல எந்த பரம்பரையில பெண்கள் ரொம்ப கண்ணீர் விட்டு இருக்கிறாங்களோ, ஆண்களால பெண்கள் வதைக்கப்பட்டு இருக்கிறாங்களோ, அந்த குடும்பத்துல அந்த பரம்பரையில தான் ஆண்களால் ஏமாற்றப்பட்ட பெண்கள், ஆண்களால் வதைக்கப்பட்ட பெண்கள், ஆண்களால் பழிவாங்கப்பட்ட பெண்கள், ஆண் இனத்தினால பெண் இனம் கஷ்டப்பட்டிருக்கும்ல, அந்த குடும்பம் அந்த பரம்பரையில தான் திருவாதிரை சித்திரை திருவோண நட்சத்திரத்தில் பெண்கள் பிறப்பாங்க.
ஆமா.
அப்ப ஏற்கனவே அந்த அந்த சாபம் வாங்கினதுனாலதானே நம்ம இந்த பிறவி எடுத்திருக்கோம். அப்போ இந்த பிறவியில இந்த ஜீன்ல நம்ம பண்ண வேண்டிய பரிகாரம் என்ன? முடிஞ்ச வரைக்கும் பெண்களுக்கு உதவணும், அதுதானமா பரிகாரம்.
ஆமா.
அதை விட்டுட்டு நீங்களே உங்க வீட்டுக்கு வெளியிலிருந்து வர பெண்களும் சரி, அல்லது உங்க கூட பிறந்தவங்களுடைய பெண்களையும் சரி, நீங்களே தரக்குறைவாக பேசினால், நீங்களே அவங்கள பத்தி காசிப்ப வதந்தியை பரப்புவதன் மூலியமாக இந்த சுக்கிரங்கர்மா குறையுமா அதிகமாகுமா?
டபுள் ட்ரிபிள்னு போயிட்டு இருக்கும்.
இது எந்த அளவுக்கு அதிகமாகும்னா அடுத்து உங்க தலைமுறையினுடைய அடுத்த அடுத்த தலைமுறை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க இப்ப இந்த தப்பு பண்றீங்கல்ல, அது உங்களோட முடிஞ்சு போயிட்டா பரவாயில்ல, ஏற்கனவே நம்ம வாழ்க்கையே மோசமா கிடக்கு, இதுல அடுத்த தலைமுறையினுடைய வாழ்க்கை கொஞ்சமாவது உருப்படணுமா இல்லையா, கொஞ்சமாவது மேன்மைப்படணும் இல்லையா?
ஆமா.
நீங்க இந்த மாதிரி பேச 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 நான் என்ன சொல்றேன், நம்ம வீட்டு பெண் பெண்ணாக இருந்தாலும் சரி, வெளியில இருந்து வெளி குடும்பத்துல இருந்து ஒரு பெண் வந்தாலும் சரி, எந்த பெண்ணா இருந்தாலும் மனசை நோகடிக்க கூடாது. உண்மையா இல்லையா?
கண்டிப்பா.
ஓகேங்களா? வாழ வந்த பொண்ணு, வாழ வந்த பொண்ணை நீங்க நிம்மதியா வாழ விட்டாதான் உங்களுக்கு அடுத்த தலைமுறையில பிறக்கிற பொண்கள், உங்க வீட்டு பெண்கள் இன்னொரு வீட்டுக்கு போய் நிம்மதியா வாழும். ஆமாவா?
ஆமா.
வெளியிலிருந்து வந்த ஒரு பொண்ணை நீங்க நிம்மதியா வாழ விடவில்லை என்றால் அடுத்து உங்கள் உங்க வீட்டுக்குள்ளேயும் ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணு போய் வெளியில வாழணும்ல. அப்ப அந்த பொண்ணு பொண்ணால எப்படி போய் வெளியில போய் நிம்மதியா இருக்க முடியும்? நீங்க பண்ற பாவத்துக்கான விளைவை அந்த பொண்ணையும் அனுப வந்து அனுபவிக்கணும். இவ்வளவுதான் விஷயம். சோ வாழையடி வாழையாக நீங்க ஏற்கனவே சுமந்து வந்த சுக்கிரன் கர்மாவை நீங்க அதுக்கு நிவர்த்தி பண்ணலன்னா கூட பரவாயில்ல, இருக்கிற கர்ம பதிவை இந்த மாதிரி பெண்களை பற்றி, உங்களுக்கு தெரிந்த உறவு பெண்களை பற்றியோ, நெருங்கிய உறவினருடைய பெண்களை பற்றியோ, வீட்டுக்கு வாழ வந்த மருமகளை பற்றியோ கேவலமாக பேசி பின்னாடி அவதூறு பரப்பி அவதூறு பரப்பி இருக்கிற சுக்கிரன் கர்மாவை ஜாஸ்தி பண்ணாம தயவு செஞ்சு நல்ல விஷயங்களை பேசுங்க, பாசிட்டிவான விஷயங்களை பேசுங்க, நீங்களும் வாழுங்க, வீட்டுக்கு வந்த பெண்களையும் வாழ விடுங்க. உங்களுடைய சுக்கிரன் கர்மாவுக்கு பரிகாரத்தை நீங்க தேடிக்கோங்க. இதுதான் சுக்கிரன் கர்மாவுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான டிப்ஸ்.
ஓகேங்க சார். அருமையான விளக்கங்கள் சார். நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.